இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது ட்ரில்லிங் மிஷினு, எலக்ட்ரிக் ட்ரில். இது வந்து Dongcheng பிராண்டில் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து சிக்ஸ் எம்எம், அதாவது சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்னு சொல்லுவாங்க. இது வந்து டென் எம்எம். இப்போ நம்ம வந்து சிக்ஸ் பார்ப்போம். இதான் வந்து சிக்ஸ் எம்எம். அன்பாக்சிங் பண்ணிடுவோம். நமக்கு ஒரு புக்லெட் கொடுத்துருக்காங்க, மிஷின் கொடுத்துருக்காங்க. வேற எதுவும் நமக்கு கொடுக்கல. இது கூட நமக்கு எதுவுமே கொடுக்கல. இதில் வந்து நமக்கு கீ மட்டும் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மார்க் பண்ணுறதுக்கான ஒரு டூலு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க, மார்க் பண்ணுற மாதிரி. இந்த புக்லெட்டில் வந்து உங்களுக்கு கார்பன் ஒன்று வந்து கொடுத்துட்றாங்க, கார்பன் ப்ரெஷ்ஷு. வயர் நல்லா லென்த்தாக கொடுத்துருக்காங்க, அது ஒரு நல்ல விஷயம். இந்த மிஷினை வந்து மேக்ஸிமம் எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ ஸ்க்ரூ பண்ணுறதுக்கு மட்டும் இதை வந்து நீங்கள் மெயினாக யூஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய ஸ்பெசிஃபிகேஷன், மாடல் நம்பர் எல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு six point five mm drill. செக்கினுடைய capacity six point five mm. R P M வந்து மூவாயிரத்தி எட்நூறு ஆர்பிஎம் வரும். ஜீரோலேருந்து மூவாயிரத்தி எட்நூறு, அதாவது இது வந்து வேரியபிள் ஸ்பீடு மாதிரி ஆக்ட் ஆகும். லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் ஸ்லோவாக ஓடும், நல்லா ப்ரெஸ் பண்ணால் ஃபாஸ்ட்டாக ஓடும். இதனுடைய வாட்ஸ் வந்து இரநூத்தி முப்பது வாட்ஸு. இது வந்து ஒரு எலக்ட்ரிக் ட்ரில். இதனுடைய வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் டூ கிலோகிராம் வரும். இப்போ நம்ம இதனுடைய ரன்னிங் பார்ப்போம். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நமக்கு ஒரு ஹேங்கிங் பண்ணுறதுக்கானே ஒரு கிளிப் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ரிவர்ஸ் ஃபார்வர்ட் ஃபங்க்ஷனுமே நமக்கு இருக்குது. ரிவர்ஸு ஃபார்வர்டு நம்ம ஆப்ரேஷன் பார்ப்போம். பாருங்கள், லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் ஸ்லோவாகவும் நல்லா ப்ரெஸ் பண்ணால் ஃபாஸ்ட்டாகவும் ஓடுது. இது நல்லா ஆர்பிஎம் கொடுத்துருக்காங்க, அதனால நம்ம ஸ்க்ரூ பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை ட்ரில்லிங்க்கு நம்ம யூஸ் பண்ண முடியாது, ஒன்லி ஃபார் ஸ்க்ரூவிங் மட்டும்தான். லெஃப்ட் அண்ட் ரைட்டு, அவ்வளோதான். இந்த மிஷின் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப்.